கடந்த நாட்களிலே ஒரு மருமகள் வந்து மாமியாரை என் வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு வந்து என்கிட்ட சொன்னாங்க. பாஸ்டர், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரில, அந்த மாமியார் வந்து என் வீட்டில் இருக்கவே கூடாது, நான் வந்து அவங்கள அனுமதிக்கவே மாட்டேன், எப்படியாவது நீங்கள் பேசி நீங்கள் அவங்கள வந்து மாற்றிருங்க, இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிக்க வேண்டியது இருக்கும், நான் என்னமோ பண்ணிக்குவேன். அப்போ நான் கேட்டேன், இவ்வளவு தூரம் உங்கள் மாமியார் மேலே நீங்கள் கசப்பாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு ஆச்சரியமான விஷயத்தை அவங்க சொன்னாங்க. பாஸ்டர், என்னுடைய பிள்ளை பிறந்த உடனே நான் என் பிள்ளைய மாமியார் இடத்துல விட்டுட்டு நான் கவர்மெண்ட் வேலை பார்க்குறேன், அதனால நான் வேலைக்கு போயிட்டேன். என் பிள்ளைய அவங்க தான் குளிப்பாட்டினாங்க, என் பிள்ளைக்கு அவங்க தான் ட்ரெஸ் போட்டாங்க, என் பிள்ளைக்கு அவங்க தான் பால் பாட்டில ஊட்டி விட்டாங்க. இப்போ என் பிள்ளை வந்து பசிச்சா உடனே ஆச்சி அப்படின்னு எங்க மாமியார்கிட்ட போறாங்க, துணி மாறணும்னா ஆச்சி அப்படின்னு போறாங்க. என்னால இதை வந்து தாங்கவே முடியல. நான் அம்மா தானே, நான் அம்மா இருக்கேன்ல, எங்கிட்ட என் பிள்ளை வரணும்ல. சரி, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்க மாமிகிட்ட எங்க பிள்ளை இருக்குது, பரவாயில்ல. அது முடிச்சதுக்கு பிறகாவது நான் வந்ததுக்கு பிறகாவது அம்மா அப்படின்னு ஓடி வரணும்ல. அப்போ ஒரு நல்ல மாமியார் இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க? அது உங்க அம்மா, நீ அம்மாட்ட போய் பேசு, அம்மா உனக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க, அம்மா உனக்கு ட்ரெஸ் போடுவாங்க அப்படின்னு தானே பாஸ்டர் சொல்லணும். ஆனா எப்படி அவங்க என்கரேஜ் பண்ணலாம்? என்கரேஜ் பண்ணக்கூடாது இல்ல. அப்ப நான் எப்படி? அப்போ தன்னுடைய பிள்ளை வந்து தன்னிடத்துல தேவைன்னு வரும்போது தங்கிட்ட கேட்கல அப்படின்றத அந்த அம்மாவால என்ன பண்ண முடியலன்னா தாங்கிக்கவே முடியல. என் பிள்ளைக்கு நான் கொடுக்க மாட்டேனா? என் பிள்ளைக்கு நான் ஊட்ட மாட்டேனா? என் பிள்ளைய நான் குளிப்பாட்ட மாட்டேனா? என் பிள்ளைய நான் படிக்க வைக்க மாட்டேனா? என் பிள்ளை என்கிட்ட வரல, என் பிள்ளை என்கிட்ட வரல, என் பிள்ளை என்கிட்ட வரணும், என் பிள்ளை என்கிட்ட வரணும். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்கிற இந்த ஜெபத்துல இருக்கிற நீங்க எங்கெங்கேயோ நீங்க ட்ரை பண்ணலாம், எங்கெங்கேயோ நீங்க போயிருக்கலாம். உங்க தேவைக்காக யார் முன்னாடி போய் நிக்கலாம், உங்க பிரச்சனைக்காக எந்த மனுஷனுக்கு பின்னாடி போய் நிக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களிடத்திலையும் என்னிடத்திலையும் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா, நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலைன்னு வரும்போது, தேவைன்னு வரும்போது, பிரச்சனைன்னு வரும்போது எங்க போய் நிக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாருன்னா, ஆண்டவரிடத்துல போய் நிற்கணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த ஜெபத்துல இருக்கிற சிலருடைய வாழ்க்கையிலே ஏன் நஷ்டம் தெரியுமா? ஏன் தோல்வி தெரியுமா? நீங்க இவ்வளவு முயற்சி எடுத்தும் ஏன் நடக்கல தெரியுமா? இத்தனை பிரச்சனைக்கு காரணம் என்ன தெரியுமா? வேற எதுவுமே காரணம் இல்லை சிஸ்டர், வேற எதையுமே காரணம் இல்லை பிரதர். பிரதர், நீங்க எங்கெங்கயோ போயிட்டீங்க, உங்க மூளையில அவ்வளவு யோசிச்சீங்க, உங்க கைகளினால அவ்வளவு செய்ய நினைச்சீங்க. இங்க இருக்கிற நிறைய பேர் அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சதுல இருந்து நிறைய பேர் தூங்கல, நிறைய பேர் தூங்கல.
நிறைய பேர் இன்னொருத்தரை சுட்டி காட்டுறாங்க, நான் இப்படி இருக்கிறதுக்கு இவன் தான் காரணம், நான் இப்படி இருக்கிறதுக்கு இவன் தான் காரணம். ஒன்னு நல்லா நினைச்சுக்குங்க, நீங்க இன்னொருத்தரை காரணம் காமிச்சு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாது. நான் இப்படி இருக்கிறதுக்கு எங்க அம்மா தான் காரணம், எங்க அப்பா தான் காரணம், எனக்கு அவங்க தான் காரணம். பாருங்க, இன்னைக்கு இருக்கிற நிறைய வாலிப பிள்ளைங்க கூட இப்படி சொல்லிட்டு திரிவாங்க, எங்க அம்மா என்னை படிக்க வைக்கல, எங்க அப்பா எனக்கு படிக்க வைக்கல, நான் ஒரு நல்ல அம்மாவுடைய வயிற்றுல பிறந்திருந்தா, நல்ல ஒரு அப்பாவுடைய வயிற்றுல பிறந்திருந்தா, ஒரு பணக்கார வீட்டில் பிறந்திருந்தா. ஆனா ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், இன்னொருத்தரை காரணம் காமிச்சு நம்ம வாழ்க்கையில ஒரு நாளும் வெற்றி அடைய முடியாது. காரணம் காமிச்சு அப்படியே தான் இருப்பீங்க. இன்னொருத்தர காரணம் காமிக்கிறத விட்டுட்டு நான் அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சு நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்க மூலமாய் அவர்களை ஆசீர்வதிக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு இந்த மூணாவது நாள் கன்வென்ஷன் கூட்டத்தில் ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நான் எந்த சூழ்நிலையிலையும் நான் எங்க வந்து நிற்பேன் அப்படின்னு சொன்னா உங்களிடத்துல வந்து நிற்கக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் எனக்கு தருவீராக. உங்கள்கிட்ட வந்து நிற்கணும். இப்போ இந்த ஜெபத்துல இருக்கிறவங்கள்ட்ட கேட்கிறேன், நீங்க முழங்கால் படிட்டு தோற்று போயிருக்கீங்களா? நீங்க பல நாட்கள் அழுது ஜெபம் பண்ண ஜெபத்திற்கு உங்களுக்கு பதிலே கிடைக்காம இருந்திருக்குதா? இங்க இருக்கிற நிறைய பேர் ஆண்டவருடைய அற்புதத்தை கண்ணார பார்த்தவங்க. ஆண்டவர் ஒரு நாள் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு நேரடியா வந்து அற்புதம் செய்தார். இங்க இருக்கிற நிறைய பேர் இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் உங்க திறமை கிடையாது, உங்க முன்னோர்கள் கிடையாது, கர்த்தர் தான் உங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறார். ஒன்றும் இல்லாத இடத்திலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி எடுத்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்த கர்த்தர் இனி கைவிட்டு விடுவாரா? இந்த பிரச்சனையில கைவிட்டு விடுவாரா? இந்த சூழ்நிலையில கைவிட்டுவாரா? வேதம் சொல்லுகிறது, அவர் மனம் மாற அவர் மனுப்புத்திரன் அல்ல. அவர் நேற்று ஒரு ஆண்டவர், இன்று ஒரு ஆண்டவர் அல்ல. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். இந்த சத்தத்தை யார் வீடுகளில் உட்கார்ந்து ஒருவேளை கேட்டுக்கொண்டிருக்கலாம், நீங்க ஆண்டவரையே அறியாதவர்களா இருக்கலாம், ஒருவேளை இந்த ஆண்டவருக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்களா இருக்கலாம். ஆனா இந்த பலிபீடத்திலிருந்து நான் சொல்லுகிறேன், உங்க பிரச்சனையை கொண்டு வந்து கர்த்தர் சமூகத்திலே நீங்கள் கொண்டு வருவீர்களே ஆனால், அவர் சமூகத்தில் முழங்கால் படியிடுவீர்களே ஆனால், கண்டிப்பாக உங்களை மேன்மைப்படுத்துவதற்கு ஒரு கர்த்தர் உண்டு. அந்த கர்த்தர் அழைக்கிறார், நீ வா, நான் உன்னை அலங்கரிப்பேன். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.